ஐம்பது வருஷமா கேட்குது, ஒரு கனியுமே இல்லை. புரியல இல்லை? முதல் வாரம் மட்டும் அந்த நிரப்புது, ஆன்னு வாயை திறக்கிறது. ஒரு சொன்னார், நான் அப்பத்தை போட மாட்டேன், நெருப்பை போடுவேன்னாரு. யோசித்து பாருங்க, இருக்கிறது. ஆனால் தேவன் சொல்றாரு பயன் இல்லை. அந்த வார்த்தை போடுங்க, நான் ஒன்று போட்டிருக்கிறேன். வார்த்தை சொல்லுங்க, சொல்லுங்க, கேளுங்கள் போடுங்க. கேட்க மனமில்லை போட்டிருக்கிறேன். கேட்க அவர் சொல்ற கேளுங்கன்றாரு. நம்ம என்ன சொல்றோம்? அதெல்லாம் முடியாது ஆண்டவரே, எனக்கு ரொம்ப பிஸி, நான் ஏதோ இன்னைக்கு மாச கடைசின்னு சொல்லி வந்தேன், சாயங்காலம் ரொம்ப அப்பாயின்மெண்ட், ஃபுல் அப்பாயின்மெண்ட். நான் கேட்குறீங்களா? சாயங்காலம் எனக்கு ஃபுல் அப்பாயின்மெண்ட். அந்த ரெண்டும் சேர்த்து படிக்கணும். கேளுங்கள். என்ன சொல் ஆண்டவர் சொல்றாரு? கேளுங்கள். நாம் என்ன சொல்றோம்? எனக்கு அதெல்லாம் முடியாது ஆண்டவர், எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது, எனக்கு இதெல்லாம் கேட்டால் வேலைக்கு ஆகாது. ஹலோ, இது வேலைக்காவதுன்னா உலகத்தில் எதுவுமே வேலைக்காகாது. பைபிள் சொல்லுங்க, இது வேலைக்காகலைன்னா காட்ட வேலையா சொல்லுங்க, இது வேலைக்காகலைன்னா உலகத்தில் எதுவுமே யாருமே வேலைக்காக மாட்டாங்க, இன்க்ளூடிங் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். என்ன பாருங்க, சொல்லுங்க, கேளுங்கள்னு சொல்றாரு அவர். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க? அதனால எங்களுக்கு உறவே வேற, எங்களுக்கு உறவெல்லாம் பாதாளம் தான். எங்களுக்கு உறவெல்லாம் ஒரு கையில் ரிமோட் வச்சுப்போம், ஒரு கையில் மொபைல் வச்சுப்போம். குடும்பமாக டிவி பார்க்குறீங்களே சாயங்காலத்தில், உங்களை ஆண்டு ஆஸ்வதிப்பாரா? அப்பா, மகள், பையன், மனைவி, மூ நாலு பேரும் பார்க்குறீங்களே, பரலோகம் போவீங்களா நீங்களாம்? எனக்கு புரியவே இல்லை. சொல்லுங்க, போதாது. இருக்குது, எது இருக்குது? படுக்கை இருக்குது, ஆனால் பயன்படாது. போர்வை இருக்குது, ஆனால் என்ன பண்ணாது? உங்கள் குளிர ஒன்றுமே, அதாவது அந்த போர்வை இருக்குது என்னை பாதுகாத்து கொள்ள, வியாதியிலிருந்து அதனை பாதுகாத்து கொள்ள. புரியுதா உங்களுக்கு? நல்லா கவனிங்க. தேவன் சொல்றாரு, கேட்க சத்தமா சொல்லுங்க. அதில் இன்னொரு வார்த்தை போட்டு, இன்னொரு வார்த்தை பதிமூணுல ரெண்டாவது வார்த்தை, பதினஞ்சுல ரெண்டாவது, வாதை பெருவெள்ளமாய் புரண்டு வந்தாலும். என்னங்க தமிழ் புரியுதா? சத்தமா சொல்லுங்க. வாதை சத்தமா சொல்லுங்க.
பெருவெள்ளமாய்ப் புரண்டு வந்தாலும்.
பார், எங்களுக்கு என்ன வந்தாலும் நாங்கள் இப்படிதான் இருப்போம். வாதை, இதெல்லாம் நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க. வாதை பெருவெள்ளமா வரும், I can manage. அது முடியாதுங்க. அடித்து கொண்டு போகும். அதில் போட்டுறது அடித்து கொண்டு போகும். அந்த வசனம் படிச்சு பாருங்களா? இருபத்தி இருபத்தி.